எங்க பாண்டியம் எங்க?
மாமா ம்
இந்த வெங்காயத்தை வந்து ம் ம் சொல்லு சொல்ல,
நீ நீங்க தான் சமைக்கணும்.
யாருக்கும் எந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுடாப்பா.
ஆல்ரெடி ஒரு பாதிப்பாய் தான் கோழி செத்து கிடக்குது.
அந்த கோழிக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம்.
பிரார்த்தனை பண்ணிக்கோ, நமக்கா உயிரை விட்டு அந்த கோழிக்கு
ஏன்னா கோழி ஒரு கோழி தான் செத்துச்சு. சமைச்சதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்றது சில டெஸ்ட் பேப்பர்லாம் இங்கே வச்சிருக்கோம்
வச்சிருக்கோம். ரைட்டு. இப்போ உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா?
இதுல என்ன இந்த பச்சை மிளகா வந்து நம்ம நார்மலாக வந்து இப்படித்தான் வெட்டுவோம்.
ஆமா, இது கீரி
இப்போ நான் சொல்லி சொல்லிக் கொடுக்கக்கூடிய சமையல் வந்து thala chicken.
Thala chicken.
தலை வந்து எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து கேரவேன்ல சொல்லி கொடுத்தது.
ம்
நான் அவருக்கு திரும்ப சமைச்சு கொடுத்து அவரை விட பிரமாதமா சமைச்சிட்டேன்னு அவர் வாயாலே என்னை வாழ்த்தி, அந்த செட்டை யூனிட் என்னங்க ஸ்மெல் இப்படி வருது, தலையை விட பிரமாதமா சமைச்சிட்டீங்கன்னு.
பாராட்டு வாங்குது. சே ம்
ஆமா இல்ல செமையா பண்ணியிருக்காரு சங்கர்ஜி, சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
ஏன் தீஞ்சிருச்சா?
அடடா, வேற வேற.
ஸோ அந்த தலை சிக்கனை தான் இப்போ உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போறேன்.
கண்டிப்பா.
இன்னும் ஒரு ரெண்டு மிளகா.
இன்னும் ரெண்டு மிளகாவா?
முதல்ல ஆயில் எங்கம்மா? ஸ்டவ்வை பற்ற வைக்கிறதுக்கு அந்த ஒரு இது வச்சிருப்பீங்களா கண்ணு.
லைட்ரு இந்த இருக்கு.
ம் ம் பச்சை மிளகாய் நல்லா கீறிக்கு வைக்கணும், கீறி வைக்கணும்.
என்ன பண்ணா? கீரியா? ஐயோ, இங்க கீரி இல்லையே, புறா தான் இருக்கு. புறா கூட வைக்கவா?
ஓ, அந்த மாதிரி நகைச்சுவையா?
ஆமா, நாங்க விஜய் டிவி பாக்குறோம்.
நீ வந்து வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸா வெட்டணும்.
சாரி, எனக்கு ஸ்லைஸ் பிடிக்காது, பவுண்டா தான் பிடிக்கும்.
ஓ, பவன்டா வெட்ட போறியா? அடடா.
முத்துவுடைய பாதிப்பு எவ்வளவு தூரம் இருக்கு பாரு. இங்க பாரு, நான்லாம் ஏதாவது ஒண்ணு வச்சுக்க தோலை உரிச்சு போடுவேன்.
தக்காளி எதுவும் நறுக்கணுமா இல்ல என்ன மாமா?
ஆமா, ஸ்லைஸு.
இதுவும் ஸ்லைஸ் தானா?
அதே மாதிரி வெட்டும் போது எப்படி வெட்டணும்னு தலை சொல்லி கொடுத்தாரு.
அதுக்கு பதிலா நம்ம மாசா வச்சுக்கலாமா?
இந்த ரோலிங் ஆகிட்டோம். இந்த போதும்.
பொதுவா
ம்
நம்ம வெங்காயம்லாம் வெட்டும்போது இப்படி வெட்டிடுவோம்.
ம் ஆமா.
இப்படி வெட்டும்போது நம்ம கை நெகத்துல பட்டுரும்.
ம்
கை
அதனால நெகத்தை இப்படி வந்து கிராஸ் பண்ணிடணும்.
ம்
அப்ப இப்படி வச்சுக்கிட்டா என்ன க்ளோஸா போனாலும் கையில படாது.
ஆமா. இப்போ தக்காளி பழத்தையும் நம்ம ஸ்லைஸாக வெட்டிக்கணும்.
ஆமா. ம் இதுக்கப்புறம் நீங்க வெட்டுங்களேன்.
சொல்லி கொடுத்த மாதிரியே வெட்டணும்.
இந்த பக்கம் படுக்க போட்டு வெட்டலாம். ம்
எப்படியா? ஆனா உங்களுக்கு தான் வெட்டி ஆகணும்.
ஆமா, இப்படி கிராஸா வச்சுக்கணும்.
உங்க ரெண்டு பேருக்கு வெட்ட தெரியல, நான் வெட்ட பாருங்க.
ம் அதே மாதிரி. ம்
ஐயோ மாமா,
ம்
வெங்காயத்தெல்லாம் எப்படி கொண்டு வச்சிருக்கீங்க? அஞ்சு நிமிஷம் தானே உங்ககிட்ட கிச்சனை விட்டுட்டு போனேன்.
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பகல் பைத்தியம் தான்.
பொடிய கொட்டி
அதுக்கெல்லாம் வழி வகுத்தது இவருதான் குருநாதர். சமையல் கிச்சன்னா சில பல
சரிங்க, நான் கிட்ட வந்துக்கிறேன்.
நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க?
கலவரம்.
இல்ல எனக்கு புரியல.
ம் இல்ல நான் இல்ல நான் தான் உள்ள ஃபுல்லா வெங்காயம் கீரி வச்சு.
வெங்காயத்தை கீறணும் வந்து ஒரு சிக்கனை மூணு பேர்
இல்ல இல்ல ஐயோ ரோல் ஆகுது.
பொய்யா புழுகுறாங்க.
கிண்டிட்டு அரை மணி நேரத்துல போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன் பாருங்க.
எதையாவது ஒண்ணு காமிச்சிட்டு கடைசியில பாண்டியம்மா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுன்றாங்க.
சாம்பாரு இவருக்கு தனி ரசம், இவருக்கு தனி ரசம், சோறு வச்சுட்டு இருக்கேன்.
இதுக்கு அந்த லூசு பையில காசு கொடுக்குறாங்க.
ஓவர்லாப்ல பேசுறாங்க, அறிவே இல்ல. இதுக்கு தானே கூட வச்சிருக்கேன் இங்க.
நான் அப்படிதாம்மா போடுவேன்.
இரு, கைய வெட்டிடாத.
குறுக்க யார் வந்தாலும் வெட்டி போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏய் உண்மையா உண்மையா நல்லா வெட்டுறடா.
அவன் ஒரு வெட்டி பையன் தான் தெரியல நம்மளுக்கு.
வெட்டி பையன்
வெட்டியா தெரியாதானே ஊருக்குள்ள எப்படி காமெடி சீப்பு வந்துருச்சுல.
ஆஹா. உம் இது ரொம்ப தவறான செயல்.
இதையும் வெட்டு.
அது உங்க டேடி வெட்டினாரு, என்ன ஏன் இப்படி வெட்ட?
சரி நவருங்க, வெட்டுவோம்.
ஏய் நான் வெட்டல.
பார்த்தேன், வீடியோல பார்த்தேன். வேற கத்தி இருக்கும், எடுங்க. இந்த கத்தி மொன்னையா இருக்கு, இதுல தான் இவ்வளவு நேரம் வெட்டி.
ஏய் நல்லா ஸ்லைஸ் போடு.
நீ அந்த பாதி எடுத்துக்கோ, நான் இந்த பாதி எடுத்துக்கிறேன்.
ஸ்லைஸ் எனக்கு பிடிக்காது.
போ போ.
ஸ்லைஸ் எனக்கு என்ன இந்திரஜா பண்றீங்க இப்படி?
இப்படிதான் பொடியும்.
உங்களுக்கு ஒழுங்கா வச்சு கொடுத்தா மசாலா அவ்வளவு கீழே கொட்டுறீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு
கிழிச்சிங்க
கண்ணை குத்தி போடாதீ.
டெடிகேஷன்
கிழிச்சிங்க.
சண்டை போடுவீங்க பாரு, என்ன நான் பண்றாங்க.
இவங்க வெட்ட விட மாட்டாங்கப்பா. நான் போய் வெங்காயத்தை வெட்டுறேன்.
ஆ நீ வெட்டு போ.
ஏன்னா நீ ஒரு ஏன்னா நீ ஒரு பெரிய வெங்காயம்ல.
அது உனக்கு கண்ணுல கடன் வாங்கினா தானே நைஸா.
எப்படி
ஆஹ்
ஆமா,
எதுக்கு வெங்காயத்தை வெட்டுற? கிருட்டு கிருட்டுன்னு மெஷின்ல போட்டு அரைச்சு விடு.
இல்ல மாமாக்கு நீ வாங்கம்மா,
அது நல்லா இருக்காது, டேஸ்டா இருக்காது.
ஸ்லைஸ்.
இது கிருஷ்ணகிரி.
அஜித்
அதை கத்தி எடுப்பான்.
கத்தி எடுக்கவா?
ஆ
இந்தா.
கத்திரிக்கோல் இங்கதான் இருக்கு, சொருகி இருக்கு.
நான் ரொம்ப நேரம் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படா அவங்க கத்தி எடுன்னு சொல்லுவாங்க, இதை நம்ம பண்ணலான்ட்டு.
நல்ல நகைச்சுவை.
ஏ ஸ்லைஸ். ஆ
ஏங்க நாங்க வந்து டிஃபன் கடை வச்சிருக்கோம், எங்க கிட்ட நீங்க பேசுறீங்களா?
ஆமா, நாங்க ஒரு ஹோட்டல் ரன் பண்றோம். என்ன நினைச்சீங்க என்னை பத்தி?
ஆ என்ன லூசு லுச்சாத்தனமா பேசுறீங்களே பாய்ஸ்.
ஒரு நாள் கிச்சனுக்குள்ள வந்துட்டு என்ன பகுமானம்.
ஆ
பிரதிபா டிஃபன் சென்டர்ல ஆஹ்
என்னதான் பொம்பளை சமைச்சாலும் ஆம்பளை சமைக்கிற சமையலுக்கு டேஸ்டே வேற தெரியுமில.
பார்க்க தானே போறோம்னு கொஞ்ச நேரத்துல வயித்தால போதா வாயால போதா.
கண்டிப்பா வீட் வீட்டுல மூணு பேர் நாலு பேர் தான் பொம்பளை ஆள் சமைப்பீங்க.
வயித்தால வாயால போகாது.
ஏன் வாயாலையும் தான் போவே, வாந்தி வருமே.
ஏன் நொயா நொயான்றா நீ? இது வீட்டுல மூணு பேர் நாலு பேர் தான் பொம்பளை ஆள் சமைப்பீங்க. கல்யாண பத்திரிக்கை ஆம்பளை தான் சமைப்பேன், ஹோட்டல்ல பத்திரிக்கை ஆம்பளை தான் சமைப்பேன்.
அதெல்லாம் நாங்க சொல்லி கொடுத்தது, பொம்பளைங்க சொல்லி கொடுத்தது.
கொஞ்சம் நவுருங்க,
சமையலுக்கு பேர் போனதே லேடிஸ் தான்.
பேர் போனதுன்றீங்களா?
பேர் போனது போயிருச்சு.
அப்புறம் என்ன
ஓ ஐயோ,
அடுத்த கட்ட நடவடிக்கை வாங்கப்பா. இங்க
கேஸ பார்த்துக்கோங்க.
இருங்க. இந்த வெட்டினா தானே வதக்குவீங்க.
இப்ப வளர்க்க கூடாது, அவனுக்கு தெரியாது, டெக்னிக்கு தெரியாது இதெல்லாம்.
அதை அந்த இதெல்லாம் போட்டு இது பண்ணி இதெல்லாம் அப்படியே தீய விட்டு அதுக்கப்புறமா
ஆஹ்
கருக விட்டு
வெங்காயம்.
இல்ல தீய விட்டாதான் அடுப்பு சூடாகும்.
சரி,
காமராஜரே கவர்னரே,
வெங்காயம் வெட்ட மாட்டேன், வச்சுட்டு போயிடுவேன். வெங்காயம் வெட்ட மாட்டேன் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா.
பெரிய கவர்னர் கையெழுத்து போட சொன்னோடனே
வா நீ வந்து இப்படி அவர் வெட்டிப்பாரு. பாவம் தான் நல்லா தெரியுது.
சட்டியில ஒரு டிராப் தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன துணி எடுத்து தொடச்சா என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது.
அந்த அந்த மாதிரிலாம் உங்களுக்கு மட்டும்தான் தோணும், எங்களுக்குலாம் தோணாது.
நான் கேட்க மாட்டேங்க.
அது காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு டிராப்ஸ் எடுத்து சொர்றன்னு கடிச்சா
எடுத்து மாட்டி
செக் பண்ணிக்கணும்.
இங்க பாருங்க, சொர்றன்னு கடிச்சா
கேட்கறதுக்கு முன்னாடி சொல்றேன்னு சொல்லக்கூடாது.
இல்ல அப்படின்னா பானை வந்து சட்டி வந்து சட்டி சூடாயிருச்சுன்னு அர்த்தம்.
பானை தேங்காய் எண்ணெய் தானே வேணும். அந்த எண்ணெய் எதுக்கு எடுத்தீங்க?
என்ன என்ன வாமா இந்த இது சமைக்கிற எண்ணெய்
அதான் சமைக்கிறேன் இது. ம்
அப்ப தேங்காய் எண்ணெய் எதுக்கு?
தேங்காய் எண்ணெய் அதுல போட்டுருச்சா?
ஆமா,
சரி கொண்டு அது என்ன ப்ரொமோட்டோ என்ன அதை மாற்றி விட்டு
நான் அந்த லிஸ்ட உங்களுக்கு சைட்ல வந்து அட்டாச் பண்றேங்க. அவர் எழுதி கொடுத்தது, அஜித் சார் எழுதி கொடுத்தது இருக்கு.
ம் கட் பண்ணுங்க.
அதை அட்டாச் பண்றேன். நீங்க அந்த பொருள் தேவையான பொருள்லாம் வாங்கிக்கோங்க. கூட கொண்டு இல்ல மாமா, நல்ல எண்ணெய் மாமா.
தேங்காய் எண்ணெய் தானே பாப்பா?
அது
ஓ my God,
நல்ல எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய்.
சீக்கிரம் சீக்கிரம் வந்துங்க.
இந்த இருக்கு.
ஆமா, குக்கர் என்னாச்சு? அரிசி.
அது இன்னும் விசிலே வரல.
ஆ ஓகே ஓகே. ஏன்னா எல்லாருக்கும் வச்சுக்கோங்க.
ஆனா முதல்ல நீ சிம்ல வச்சிருக்கியா, அதான் என்னன்னு கேக்குறேன்.
சிம் இல்ல மாமா, அதான் ஐயே.
ஏய் சிம்மடி அது ஐல வைக்கவே இல்லை அப்போலேருந்து.
இது சிம்மு.
இவ்வளோ
ம்
அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லே ஸ்மெல்லு தான்.
ஒவ்வொரு பொடியா எடு
மூக்கு பொடி தரவா?
நான் வச்சிருந்தேன் அந்த காமெடி.
எடு எடு.
இப்போ என்னென்ன பொடி?
ஒவ்வொரு பொடியா
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிப்போம். நீ இப்படி வந்து மாமா இந்த பொசிஷன்ல இங்கிட்டு திரும்பிக்கு வரும்.
சரி, அப்ப நான் வெளில போறேன்.
ஆமா, அந்த காரணம்.
அந்த கழுத்துல அவ கழுத்துல இருந்தது எடுங்க.
ஆமா சிக்கன் மசாலா, ஆமா மிளகாத்தூள், ஆமா மல்லித்தூள். அவ்வளோதான், சொன்னது வந்துருச்சு, முடிஞ்சிச்சு. அடித்தூள் வந்து கடைசியா. இப்போ வெங்காயம் பண்ணுமா?
கொஞ்சம் என்ன எடு. ம்
தேங்காய் எண்ணெய் வாசத்துக்கு அந்த மசாலா கலந்து வரும்போது சூப்பரா இருக்கு. ஸ்மெல்லு நல்லா இருக்கா? சிக்கன் மசாலா, மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள். தனியா தான் மல்லித்தூளா?
கையை காட்டு.
ஆ ம் உப்பு தான் இல்லை.
உப்பு எடு.
போதும் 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 போதும். ம்
உப்பையும் போட்டாச்சு.
இல்லை இல்லை, இந்த வெங்காயம் இந்த கறி.
ஆ
வெயிட் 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 விடாத எடுத்துரு.
ம்
போதும் போதும் போதும்.
ம் ஆகா பாலு, இதுவரை மட்டும் ஒரு ப்ராசஸ் வந்து நம்ம ஐடியா வச்சுக்கடா. ஏன்னா நமக்கு தனியா ஒரு இதுக்கு பயன்படுத்துவோம்.
கொஞ்சம் லேசாக என்ன. ஆ போதும் போதும்.
அதை மட்டும் எடுத்து நம்ம தனியா சாப்பிடலாம்.
என்னடி உங்க சிக்கன் எட்டு ஊருக்கு மணக்குன்னீங்க, மூக்கெல்லாம் காரம் அடைக்குது.
அதான் மணக்கிறது.
ம்
போதுமா?
சப்ஸ்கிரைபர்ஸ் முன்னாடி நான் சமைச்சிட்டேன், நான் சமைக்கிறேன்னு நீ கீழே கமெண்ட்ல சொல்லாதீங்க.
ஆமா, அவ சாம்பார் வச்சு சோறு வச்சிருக்கா, மசாலா வச்சிருக்கா.
சமைச்சு நான் வச்சுட்டேன், ரசம்லாம் வச்சுட்டேன். உடனே கீழே சொல்லுவீங்க, அண்ணாக்கு நீங்க சமைச்சு கொடுங்கோ, வீட்டுல சமையல் செய்வோம். நீங்க
கையை கீழே வச்சு நல்லா இருக்கும்.
ஜூஸ்
ஆ ம் அடுத்து வாங்க.
என்ன வாங்க
ஆமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்ப?
என்ன புரியல. ஆ டேடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்புறம்
அது அப்புறம் அப்புறம்.
அதுக்கு அடுத்து
மறந்துட்டாரு தலைவர்.
ஆஹா.
இல்லை இல்லை, உங்க மாமா கேட்பாரு. ஆ ஆமாமா சுடுது. ஆ
இதே நான் பண்ணியிருந்தேனா உப்பு கம்மி, அது கம்மி, இது கம்மி.
சால்ட் கொஞ்சம் கம்மி தான்.
ம் கொஞ்சம் போடு நல்லா.
இன்னும் போடவா?
ம்
ம்
பச்சை மிளகா
போட்டாச்சு.
அது கடைசியா
போடலையோ?
வெங்காயம் போதுமா?
ஆ போதும்.
அப்புறம் எதுக்கு வெட்ட சொன்னீங்க?
தயிர் வெங்காயம் வாங்கிக்கலாம்.
வேஸ்டா போகும்.
நல்லா எடுத்து வச்சிருங்க.
ஓகே, மாமாவும் மாப்பிள்ளையும் கிச்சனுக்குள்ள வேலையை போறேன். நான் போய் பாரு ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்ன பண்ண போற?
ரெஸ்ட் பாய்.
ம்
கொஸ்டின் ஆன்சர்லாம் நீங்களே கேட்டுக்கோங்க.
ம்
சாப்பாடு மட்டும் ஐயில வச்சிருவோம். சாப்பாடு இருக்காங்கம்மா.
இப்போ மிளகாயை கட் பண்ண மிளகாயை அப்படி போடுறோம்.
Thank you. எந்த வீட்டு
பாரிஸ்காரன்.
அஞ்சு நிமிஷத்தை செஞ்சு விடுவேன் நான்லாம். சும்மா நினச்சிட்டு இருக்கீங்களா? கருவேப்பிலை கொத்தமல்லி பிச்சு வைக்கல வருவளுக்கு.
ரைட் வந்து ரைட் ரைட்.
இப்போ மிளகா போட்டிருக்கேன், இது பாரு, தடவி பாரு, நக்கி பாரு.
ம்
இப்போ இதை பிரட்டுறது தான் முக்கியமான வேலையே.
கரெக்டாக மசாலா எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி.
ரெடி ஆயிடுச்சு ninety percent.
What do you mean?
மீன் இல்லை, இன்னைக்கு எடுத்த சிக்கன்.
அதுவே தெரியல.
சுவிட்சங்க லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
லைட் சுவிட்ச் அந்த இருக்கு, அமர்த்துங்க.
என்ன பாக்குற? இதுக்கு பேர் தான் டார்க் காமெடி.
ஓ my காட்,
காமெடியே பண்ணல,
அது இருட்டுக்குள்ள மறைஞ்சு போச்சு.
சிக்கனை கரக விட்டாரு போங்க.
ஒரு பேஸ்ட் பல்லு விளக்கல்ல சிக்கனை விளக்கி சாப்பிட
என்ன தர பண்றாருன்னு பார்ப்போம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இருக்கேன்.
என்ன சாம்பார் ஸ்மெல் வருது?
அது நீ வச்சது காலையில.
போன வாரம்.
காலையில கிடையாது, இப்பதான் சுட சுட செஞ்சேன். குறை சொல்றதுன்னா மாமாவுக்கும் மாப்பிளைக்கும் குலாப் ஜாமுன் லட்டு சாப்பிடுற மாதிரி.
நல்லா தண்ணீரா வந்துருச்சு போ, கிரேவி மாதிரி.
என்ன தண்ணி வந்துச்சு?
இதுக்கு பேர் தான் thala chicken.
இல்ல போல வருமா?
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நவருங்க, அந்த பக்கம் இடம் இருக்குல்ல, நான் இப்படி புடிச்சுக்கிறேன் போங்க.
இல்லக்கா ஒரு ஆள் பிடிச்சி பண்ணா தான் வாட்டமாக இருக்கும்.
அப்ப கொஞ்சம் இப்படி டிக்கி நவுத்துலாம், தப்பு இல்ல. நவுத்து டாடி.
அடிக்காது.
ஊசி போட்டுக்க தானே அப்படியே ரெண்டு நாளா டைலாக் ஓட்டுங்க.
இரு இரு,
நாளை நானே எடுத்துப்பேன், நீங்க எடுக்கிறத நான் நம்ப மாட்டேன்.
அவன் நீயே எடுத்துரு, அவர் ஊதி தரமாட்டேன் சை சுடுது. உப்பு கம்மியா இருக்கா?
உப்பு கம்மி, பச்சை வாசனை போல.
இப்பதானே ஆயிட்டு இருக்கு.
இன்னுமே ஆகும்ல,
ஆஹ் என்ன இப்ப குழம்பேவா ரெடி ஆயிருச்சு.
அவர் தானே சொன்னார் நைன்டி பர்சன்டேஜ் ரெடி அப்படின்னு.
அவ்வளவுதான்.
இது ரெடி. அப்படியே பத்து பர்சன்ட் அப்படியே மெதுவா அப்படியே இருக்கும். இதுக்கு மேல போ இதுக்கு மேல போட வேண்டிய தேவையில்லை எதுவுமே, அதுவாகவே ரெடி ஆகும்.
உள்ள இன்னும் கொஞ்சம் அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் போடணும், அவ்வளோதான்.
ஆமா,
சொன்ன மாதிரி தண்ணியாக வந்துருச்சா பிரட்டியும் சாப்பிட்லாம்.
இந்த உப்பு பத்தல எவ்வளவு போடணும் பார்த்து போட்டுலாம். ஆ போதுமா? உப்பு
கலக்கும். இப்ப தெரியுதா என்னது இது?
சிக்கன் தெரியுது.
கலக்கவே கலக்கவே பண்ணுது.
ரெண்டு பேரும் இப்படி காமெடி ஒரு ஒரு பக்கம் போட்டீங்கன்னா நான் எங்கிட்டு கான்சன்ட்ரேட் பண்றது?
Just for fun guys.
எங்கேயாவது ஒரு பக்கம் போய் எடுத்துக்க.
இப்ப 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 தெரிஞ்சுக்கோங்க, வெயில் காலத்துல லேடிஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்கன்னு.
நீங்க ஆர்டர் பண்ணி இல்லை சாப்பிட்றீங்க,
ஆர்டர் பண்ணியாமா சாப்பிட்றோம்.
நீ என்கிட்ட ஆர்டர் பண்ணி நான் சமைச்சு நீ சாப்பிடுற.
அதுவே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுதான்.
திருப்பு எப்படி ஒரு திருப்பு, ஐயோ ஒஸ்டான திருப்பு அவரு.
கடைசியில எல்லாம் நீ பண்ண மாதிரி நாடா போடாத.
ஆ ரெண்டாட்டு ஆடிட்டு ரெடியாமாமா?
எப்படி பத்தியா டேஸ்ட் பாரு. இப்ப
ஆஹா, நான் இப்பதான் மாத்தேன். பாப்பா கம் சூன். வேமா ஓடியா, வேமா ஓடியா.
நான் டெஸ்ட் பண்ற ஜீவனை தான்.
ஆமா, ஐயோ டேஸ்ட் பண்ணவா?
நானே டேஸ்ட் பண்றேன்.
அதான் அதான் பாரு
சூப்பரா இருக்கு.
எப்படி
எப்படியோ ஒண்ணு கடைசியில சூப்பரா கொண்டு வந்துட்டாங்களே.
கருவேப்பிலை கொத்தமல்லி
கருவேப்பிலை கொத்தமல்லி எடு.
கருவேப்பிலை.
இங்க கருவேப்பிலை
ம்
அப்படியே மூடிடு.
சிறப்பு.
ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவா?
கிண்டி விட்டா அப்புறம் அந்த டிசிஷன் போயிருமே. ஆ சரி, கிண்டுங்க கிண்டு கிண்டுங்க
இல்லை கிண்ட வேணாம், அப்படியே மூடிடு.
கிண்ட வேணாம், அப்படியே மூடிட்டோம். எல்லாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி.
ஸோ thala chicken ரெடி ஆயிடுச்சு.
எஸ், சூப்பரா இருக்கு.
எப்படி எட்டு வீட்டுக்கு மணக்கம்.
வாசனை வருது. பக்கத்து வீட்டுக்கு மணக்குதான் போல கேட்டு வந்துடுறேன்.
ஆ
இந்த மாதிரி சூப்பரா இருந்துச்சு. இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இதே மாதிரி டேஸ்ட் பக்காவா வரும்.
ஏன்னா இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு அவர் கேட்டாரு. நான் தான் சொன்னேன், தலை உங்க பேரையும் நான் வச்சிருக்கேன் தலை அப்படின்னு.
ஆ
அதனால இதுக்கு பேரே thala chicken தான்.
ஆமாம்,
ஸோ எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, அதை நான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டு இனிமேல் நீங்களும் சாப்பிட்டு தலை மாதிரியே தலை சிக்கனை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து சாதம் முடிஞ்சிச்சுன்னா
சட்டியை மூடுறோம், அஞ்சு நிமிஷம் கழிச்சு இறக்கி சாப்பிட்றோம்.
பக்கா டன்.
சட்டியை மூடிட்டு வா.
இந்த முடிட்டு வரேன். எப்படி இருக்கோம்மா?
ஒரு கிரேவியை போட்டு பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
நான் தனியாக ஈரல் மட்டும் ஒன்று சுட்டு சாப்பிட்டேன்.
இது என் மனைவி சமைச்சது எனக்காண்டி மட்டன்.
ஊஹு.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. நல்லா கார சாரமா.
சிறப்பு.
எப்படி கடை வச்சு கூட பொழைச்சிக்கிறேன் நல்லா.
ஆகா.
டாடி நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கடை வச்சிருவேன் டாடி. கூடி எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன் நல்லா.
நேற்று அத்தை முதல் கொண்டு போட்டு வந்திருக்கான்.
ஆமாம், அத்தோ டீ, கோன் பரோட்டா, எல்லா பரோட்டாவும் கற்றுக்கிட்டேன்.
உண்மையாக சூப்பராக இருக்கும். வேற லெவல்.
ம்
கிரேவி நல்லா இருக்கு. நல்லா ரசம் ஊற்றி வச்சு தரமா.
சாம்பார் வச்சிருக்கேன், அதையும் நீங்கள் சாப்பிடணும்.
ஆ சாம்பார் வச்சு சாப்பிடும். நல்ல ஸ்பைசி.
ஓகேவா?
சொல்லு, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. அப்படியே சாதத்தில் பரட்டி சாப்பிடும் போது செம்மையாக இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, என்ஜாய்.
சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுறேன்.
எப்படி இருக்கு நான் சமைச்சது?
சூப்பராக சமைச்சிருக்கீங்க. தினமும் நீங்களே சமைங்க.
தினமும் நீங்களே சமைங்க பார்த்தீங்களா?
ஆ என் மனைவிட்ட கேட்குறேன், எப்படிம்மா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
தலை சொல்லி கொடுத்ததுன்னு மறக்கல பார்த்தியா?
அந்த பக்குவம் இன்னும் அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சும் அதே
டேஸ்ட்டு.
இருக்கு. ம்.